நீ நல்லா தமிழ் பேசுவோம் ஆனா இதுல நாற்பது சதவீதம் இங்கிலீஷ் கலந்து கலந்து பேசியிருக்கோம் தமிழ் மகளும் அழகிய தமிழ் மகளும் தமிழே பேசு நல்லா வருவோம் தமிழும் மிக அழகானது அந்த பேர்லாம் சொல்லி அந்த நாட்டு விடாதுங்க

அரண் நினைச்சோம் நான் என்ன பண்ணுறோம் எங்க ரங்கராஜன் சார் படத்துல எந்த பான் சரிசம் இருக்கூடாது ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகன் இயக்குனர்கள் அருமை சகோதரர் ரவிக்குமார் கொடுத்தார் பேசினார் அவர்கிட்ட அசுகிட்ட ஒர்க் பண்ண ரவிக்குமார் படம் பாருங்க பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது ஒரு சதைவு இருக்கான்னு பாருங்க ரங்கராஜன் சார் ரஜன் சார் மூணு படம் பண்ணார் சூப்பர் சூப்பர் ஹிட் இன்னும் பண்ணு அப்படி தேர்ந்தெடுப்பாரு டைட்டில் தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டல் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதலாக கொஞ்சம் மோதலாக இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் அவர்கிட்ட இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் என் பேர பிள்ள பேட்டி எல்லாரும் உட்காந்து பார்த்து ரசிக்கலாம் கேசவுக்கு நான் படங்கள் தான் பார்த்திருக்கோம் செல்லமணி படங்கள் பார்த்திருக்கோம் கொஞ்சம் கூட வரசனோட தமிழ்நாடு வரோசனும் இருக்காது கவர்ச்சி வேணும் கவர் சொல்ல அதுக்கு வந்து சார் ஆடியன்ஸ் அது பஞ்சம் அது கூட நாகரிகமா ஐயோ பாரி படமா எடுத்தான்னு திட்ட அளவுக்கு இருக்காது ரொம்ப அற்புதமான ஒரு டேரக்டர் வெற்றி பெற டேரக்டர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசம் தான் நான் ஒரு பதினஞ்சு ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டேன் ஹீரோ ஹீரோயின் மாட்டாங்க மேடையில டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போல ஆளுங்க நம்ம ஆர் உதயகுமார் பேரரசு சார் பாகிபாய் சார் செல்லமணி இப்படித்தான் பண்ணி அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் முடிப்பாங்க ஹீரோ யூரணி அதிகமாக மாட்டாங்க சிலர்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம் நன்றி அவர் ஸ்ரீகாந்தக்கும் அந்த ஹீரோயினி நல்லா அழகாக இருக்கீங்கன்னா நல்ல பாவம் நல்ல படம் அப்பதான் படம் ரந்தராஜ் சார் ராசி மிக்கவர் நிச்சயமா அந்த படம் பெருசா ஓடும் என்ன தமிழ் பண்பாடு இருக்கிற ரவிக்குமார் சொல்ல சொல்லமணி கே இன்னும் இருக்காங்க சொல்ல இருக்காங்க தமிழை காப்பாற்றுபவர்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் என்று அவன் தமிழோடு வேண்டி நான் இப்ப ஒரு ரெண்டு படம் சொல்றேன் அது குற்றமா இருந்தாலும் சரி குறைவா இருந்தாலும் சரி நான் ஒரு தமிழனா

அது பாடாத இப்ப நிறைய ஜெய்வ ஜெயல தமிழ் ஒரு பங்கச்சி பாவ அந்த விட்டு விட்டா எது கொடுத்தாங்கன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படியே ஒரு நாகரிக கலாச்சாரம் விரசா நாங்களாம் அது கரைச்சி ஆகுது கலர்ச்சி இருந்தது உடை தொடர் அத கூட என்ன சார் அது கூட நாகரிகமா அப்படி இருக்கு இவர்தான் தமிழர் இவர்தான் தமிழுக்கு வழிகாட்டி தொலைத்து வழிகாட்டி இன்னொரு படம் பாப்பேன் சார் இப்ப சமீபமா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்லா இல்லை ஒரு படம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கான் அந்த தம்பி பார்ட்டார் அவவே இல்லன் காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜ் பட்டம் வச்சுட்டு தேட்டரில் இருக்கான் சார் அந்த படம் கொஞ்சம் தான் பார்ப்பேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்ப்பேன் அந்த படத்தில் ஒரு ஹீரோ அது வாதத்து இல்லாத பையன் அப்பா அம்மா அவங்க கல்யாணம் பண்ணு நினைக்கிறாங்க சொல்கிறாங்க அவன் கண்டல் பண்ணுறாங்கன்னா வப்பூட்டி ஓகே சொல்லிடுறாங்க அப்போ பெண் பார்க்குற வீட்டுக்கு போகிறான் இந்த மாப்பிள்ள மன பெண்ணு இல்ல கொஞ்ச நேரம் அந்த பொண்ணு வருது பெண்ணு பார்த்தவொன்னு பார்த்தா அது எடுத்தோன்னா இன்னொரு அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல சின்ன வயசுல தலைவன் தானே பேசியிருப்பாங்க இப்ப அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாளாவது தான் நம்ம ஹோட்டலில் மீட் பண்ணலான்றாங்க அடுத்த நாள் ஹோட்டலில் உட்காந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்க படத்தில் இப்படி பார்த்ததில்லை ரவி ரெண்டாவது சார் ஹோட்டலை வந்து ஒரு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒரு பிராந்தி பாட்டல் பிராந்தி எவ்வளோ பெரிய இருக்கு தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு கிளாஸ் அந்த பிராந்தி பாட்டல் பிராந்தி பார்த்த பாட்டல் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பெண்ணை ஹீரோயினை உடைச்சி பிராந்தி ஊத்துறா அத வேணாங்கிறாங்க குடுற குடிச்சிட்டு இவ ஊத்தி இவ குடிக்கிறா தமிழ்நாட்டில் இந்த நாட்டில் இப்ப நாலு நாளுக்கு முன்னால ஒரு செய்தி படிச்சா மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்ப முன்னா கூட செய்தி ஒரு அஞ்சாறு இது பெருசா வந்துகிட்டு இருக்கு காலேஜ் கேர்ள்ஸ் இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாத்தாவா நான் முன்பு போய் சொல்றேன் இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் ஆம்பளை எக்கேடு கட்டா கூட பெண்கள் நல்லா பெருக்கிறதால தான் குடும்பங்கள் வாழ்வு தமிழ் குடும்பம் மட்டும் இல்ல உலகத்தில் எல்லாமே அத அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பிராந்திய ஊற்றி இதை குடிவா இதை குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும் அப்புறம் உன் மேலே என்ன கோபம் என்ன கோவம்னு தைட்டு கிட்ட வச்சாங்க பிரயோஜனம் நிலவுக்கு என் பேர் என்னுடைய கோபம் ஏய் மக்களுக்கே உன் மேலே தான் மக்களுக்கே உன் மேலே கோபம் தன்னை படமெல்லாம் அப்பனை கிண்டல் பண்ணுறது அப்பனை கேதலப்படுத்துறது வர்ற இளைஞர்கள்லாம் எப்படி சார் நல்லா உழுந்தாகலாம் ஆ இப்படி எனக்கு ஒண்ணும் இல்ல கொஞ்சம் நகைச்சுவா ஏதோ பண்ணலாம் ஆனா சமுதாயம் கெட்டு போற அளவுக்கு பயச வேண்டான் வேண்டுமென வேற இங்கிலீஷ்ல பேசிட்டு நீ சிரிக்கிற பின்னால் நல்ல பெண் நல்ல தமிழ் மகள் என் அருமை சகோதரர் சகோதரர் கே ரங்கராஜனுடைய அற்புதமான விழாவில் நல்லவர்கள் வந்திருக்கீங்க அவுத்த இந்த படம் நல்லா போகுது சார் சார் மக்கள் நல்லா இருப்பாங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்த்தா நல்லா இருப்பாங்க சார் பெரிய ஈழம் நடிச்ச படங்கள்லாம் போயிடுச்சு சார் இந்த ஒரு வருஷத்துல பல படங்கள் யாரும் சொல்ல ஆனால் புதிய நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்று இருக்கு சார் நிறைய படம் நிறைய படம் புது பாரத்தில அவ்வளவு விஷயங்களை அப்போ நான் சொல்றேன் பெருசா பெருசா எல்லாம் கிடையாது கபைகளை சொல்லியிருக்காங்க கபைகளை கிராமத்துல இருக்க சார் தபா ரவிக்குமார் வீட்டை போடுங்க சொல்லி சார் நம்ம பொருள இருக்கு சார் தபா நம்ம வீட்டுல இருக்க சார் தபா நீங்க எங்க சாரிங்கெல்லாம் போய் பாட வேண்டாம் சார் தமிழ் பண்பாடு படாமல் கலாச்சாரம் சீரழியாமல் நம்மளு பெண் குழந்தைகள் கெட்டுப் போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள் தான் ரங்கராஜன் ரவிக்குமார் ஏதாவது தளரா பேச மன்னிச்சிருந்த நம்பதை நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு கொஞ்சம் காதல் இந்த கொஞ்சம் வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல ஆனால் வைக்கணும் நம்ம நரசு அந்த சௌத்ரி படம் ஷூட்டிங் வெளியே இருப்பானா அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துவாராம் கேள்விப்பட்டது அது உண்மைதான் ரவி கிட்ட பணம் கொடுத்துவாரார் இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டு அந்த கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாராம் சார் பல டைரக்டர் வீடு விட்டு வாங்கிட்டு போறாரு அது சேல அன்னைக்கு நம்மளுக்கு பாடி நல்லா இருக்கணும் அந்த பெண்ணோட பாரபட்சம்றார் பாரபட்சம் இல்லைங்க ஒப்பänder்காங்க சினிமா ஆவா என்னுடைய ரமேஷ் கண்ணா அவங்க சொல்லலை அருண ரமேஷ் கண்ணா நம்முடைய அந்த காலத்து எங்கள் சச்சு பாசம் மிக்க ஒரு சகோதரி திரையுலகில் ஒரு அவ்வளவு அன்பு எங்கோ நிக்கிறேன் ரொம்ப நாளாச்சு நாங்கள் பார்த்து ராஜன் சார் அது குடும்ப பாசம் சினிமா பாசம் இந்த பாசமும் நேசமும் நெருங்கி இருக்கிற போது சமுதாயம் நலரும் இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும்

நினச்சனா அங்க சுந்தர் வரும் உணர்ச்சிகள் போட கமலஹாசன் நடிச்ச உணர்ச்சி வர அது பயந்தர உணர்ச்சி எங்க ரவிக்குமார் சிரிக்கிற அப்பதான் பாட்டா சார் அஞ்சு பாட்டு படம் சரியா போல இல்லன்னா அவர் பெரிய மியூசிக் டைரக்டர் சிக்கன அவர் வீட்டுக்குள்ளேயே ரெக்கார்டிங் கேட்ட சார் சிக்கனா பண்ணி கொடுப்பார் சிக்கனா படம்னு கேட்க மாட்டார் ஆனா நான் முதல்ல கொடுத்துருவேன்

தமிழக மக்கள் நெஞ்சத்தில் கொஞ்ச வேண்டும் பெரிய வெற்றி பெற வேண்டும் தயாரிப்பாளர் மாணிக்கம் இந்த படத்தின் மூலமாக மேலும் பல தடங்கள் தயாரித்து தமிழ் தலை உலகம் வரக்க வேண்டும் நன்றி வணக்கம்